என் நண்பர்களே, நான் ஒரு எளிய தப்பிச் செல்லும் திட்டத்தை வரைகிறேன். இது வேலை செய்யவானியல். நீங்களும் தயாரா? ஆம். அப்போது காட்போர்டு சிறையிலிருந்து தப்பிக்கும் திட்டத்தை தொடங்குவோம். முதலில் ஒரு குண்டை உருவாக்க வேண்டும். போகலாம். அப்பட்ட போர்வை கவனிக்கும் முன்பு போகலாம்.
என்ன நடக்கிறது? கைதிகள் தப்பிச் சென்று விட்டார்கள்.
ஐஸ், இங்கு வாருங்கள். என்னை பின்தொடரவும். இங்கு முன்னால் வாருங்கள். நண்பர்களே, எனக்கு பயமாக இருக்கிறது. எல்லாரும் கவனமாக இருங்கள். சீக்கிரம். இன்னும் எவ்வளவு நேரம்? நான் களைப்பாக இருக்கிறேன்.
நீங்கள் இங்கே குற்றவாளிகளா? நீங்க கிடைச்சிட்டீங்க. உங்களின் எல்லா வாடிக்கையாளர்களையும் கேடு செய்ய போறேன்.
லான்ஸ், இங்கிருந்து விரைவாக வெளியே.
குளங்கள் சுத்தமாகின்றன. அவனை பிடிக்க நேரம் வந்துவிட்டது.
ஓ ஓ,
நீ பா அப்படி செய்கிறதை கைவிட.
இது நகைப்புக்குரியதுவே கிடையாது.
முதலில் பிடிக்கும்.
நான் யாரோட பேச போறேன்? என கூட விளையாடாதீங்க. ஹா, அது இன்னும் வேடிக்கையாக இருக்கிறது.
வெளியே. ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பிடிக்கவும்.
நாம் ஓடணும்.
நாம் பெண்களுக்கு எங்கு சந்திக்க வருகிறோம்? அப்படி முடியாது.
அவரை சாணாயில் பிடித்தேன்.
என்னை கைவிடு.
அவர் தூரம் போக மாட்டார்.
ஓ, இது பயங்கரமாக இருக்கிறது. இது நீங்கள் அந்த வாசனை ரசிக்கிறீர்கள். ஐயோ கடவுளே, அப்பா, நாங்கள் எரியர்.
உன்னை கட்டுப்படுத்தியது.
பாருங்கள், எவ்வளவு சாம்பல் வளர்ந்து இருக்கிறது.
நீங்கள் ஒரு சிலந்தி.
போய் வருகிறேன்.
ஓ, நான்கு குரல் கேட்கிறது. அங்கே ஒரு குற்றவாளி இருக்கிறான் என்பதில் இருக்கு. உன்னை இப்போதே பிடிப்பேன்.
வாங்க போகலாம்.
நான் இங்கே இருக்கிறேன். நீ எங்கே போற?
டேரிஸ் எனக்கு ஒட்டிக்கிட்டு சென்று கொண்டிருக்கிறார்.
அவர் எங்களை கவனிக்கவில்லை.
Oh my God, say.
இதுதான் நன்றாக உள்ளது.
பெரிய முள் கம்பங்கள். அவற்றை தாக்காமல் கடக்க முடியவில்லை என்பது நன்றாகவே. ஆஹா, அவை மிகவும் தீட்சணமாக இருக்கின்றன. சரி, நான் ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். அங்கே ஏதாவது இருக்க வேண்டும். நம்மால் சரி பார்ப்போம். பார்த்து போகலாம். அது நல்லா இருக்கிறது. வாருங்கள், இதை உடைக்கலாம்.
ஓ, என்ன நடக்கிறது? சுவர்கள் மாற்றமடைந்து கொண்டிருக்கின்றன.
எனக்கு தேவை.
நான் எனக்காக ஒரு துளை செய்ய வேண்டும்.
எனக்கு தெரியும், நான் இதை கலைக்கிறேன். ஆஹா, நேரம் குறைந்து விட்டது.
எல்லாமே தயாராக இருக்கிறது.
நிறுத்துவதால் நான் இப்போது பாதுகாப்பாக இருக்கின்றேன்.
சரி, இந்த சுவற்றை போடுவோம்.
நான் மேலும் அருகே செல்ல மாட்டேன்.
அடடா, சுதந்திரம். ஓ, சரி சரி சரி, நான் எங்கே இருக்கிறேன்? ஒரு சுவாரஸ்யமான இடம். ஓ, இங்கே ஒரு சிறிய கதவு இருக்கு. இது கண்டிப்பாக சுதந்திரத்திற்கு வழிவகுக்கும். ஆனால் ஒரு பெரிய பூட்டு இருக்கிறது. ஓ, கூட்ட பொருள் இங்கே இருக்கிறது. நிச்சயமாக சரியானதை இங்கே கண்டுபிடிப்பேன். அங்கே நம்ம கை ஊற்றி பார்க்கலாம். சுற்றிலும் வளையும் அடர்ந்து மெல்லியதும் இவ்வளவு சுவையானது என்னவாக இருக்கும்? ஓஹோ, இது ஸ்கிட்டில்ஸ். அருமை. நீங்கள் அதுபோல் குளிர்ந்த ஏதாவது உண்டிக் கொள்ள மாட்டார்கள். இங்கே என்ன இருக்கிறது? ரொம்ப ருசியாக இருக்கிறதா? ஆம். ஆ, அது அருவருப்பாக இருக்கிறது. அது மீன். என் முழு கைவிரல்கள் நாற்றமாகும். அவர் இங்கு இருக்க முடியுமா? சரியான துளையை கண்டுபிடிக்க வேண்டும். ஓ, இது மிகவும் பயமுறுத்த மற்றும் அருவருப்பானது. ஆஹா, பீஸுக்கு திற கீழ் இல்லை. ஓ,
வீடு அருவருப்பாக இருக்கிறது.
நன்றி. நாம் சரியான துளையை கண்டுபிடிக்க வேண்டும். நிச்சயமாக இங்கே எதுவும் இருக்கிறதா?
நான் கொளுத்து தயாராக இருக்கிறேன்.
பின்னர் ஒன்றும் துர்நாற்றத்தில் உள்ளது. நான் தொடுவது என்னவென்று நினைக்கவே பயமாக இருக்கிறது. ஓ, அச்சம். முடிவில் இருக்கும் கடைசி துளை மட்டும்தான். அங்கே என்ன இருக்கலாமோ என்று நினைக்க ஏற்கனவே பயமாயிருக்கிறது. ஈத்தன், தன்னைத்தானே கட்டுக்குள் கொண்டு வா. நான் செய்ய முடியும். ஏதோ எனக்கு தொட்டு உள்ளது. அது உயிருடன் இருக்கிறது போல் தெரிகிறது. அவை என் கையை அழிக்காதீர்கள் என்று நம்புகிறேன். ஒரு நிமிடம்.
அதுவே விசேஷம் நண்பா, நாங்கள் பயங்கரமான புழுக்கள்.
ஓஹோ, அமைதி. நேரமில்லை, நாம் வெளியேற வேண்டும். எனக்கு சாவி உள்ளது. பூட்டை திறந்து நாம் தப்பிக்கிறோம். ஆ, சரி. அசே, இது ஒரு குழந்தை குளம். பந்துகள். அருமை. சுலபமான உரையாடலுக்காக.
ஆழமாயிருக்கும் நான் ஆச்சரியப்படுகிறேன்.
ஓ, இது ஆழமானது. நான் நீந்த கூடும்.
தொடங்குங்கள்.
சாந்தேயார்.
ஓ, எனக்கு இது மிகவும் பிடிக்கும். ஆனால்
வெளியே செல்லும் வழி எங்கு உள்ளது? அது விசித்திரமாக இருக்கின்றது.
ஓம், நான் நினைத்து பார்க்கிறேன். நான் எல்லாவற்றையும் புடைக்கலாம். பாம். நிச்சயமாக நான் ஒரு வழியை கண்டுபிடிப்பேன். அதிகம் இதில் இல்லை. அப்பா, இதோ என் பணிகேணி. ஆனா இங்கிருந்து வெளியேறும் வழி எங்கே? அப்படியா, அதோ இருக்கிறது. அதவினர் சொன்னார்கள், சுதந்திரத்திற்கான தேவை இருக்கும்போது பாதையை திறக்கவும். என்ன ஒரு சிறிய கதவு. என்ன நடக்கிறது? ஹூம், இது சிறிது குறுகியது போல் இருக்கிறது. சரி, இப்போது சீயா போலாம்.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
நான் சிறையில் இரு கிலோகிராம் எடை சேர்த்து விட்டேனா? நான் உட்புக முடியவில்லை.
சகா, நாம் வெளியேறும் இடத்திற்கு செல்ல வேண்டும். நண்பா, இங்கே நிறைய லேசர் கயிறுகள் உள்ளன.
மின்சாரம் இருக்கிறது. என்ன ஜெஸ்? கலை, என்னை எப்படி உசைவினில்லை. நான் உடனே வெளியேறி விடுவேன். நான் வெற்றி பெற்றேன். நண்பர்களே, செல்லலாம். உன் திருப்பு இல்ல, இது உன் திருப்பு. சரி, இதை பண்ணிவிடலாம். நான் இதை பதிய போறேன் என்று நினைக்கிறேன். ஏன் முடி?
ஐயோ,
சரி, நோக்கு இந்த பக்கம். உடற்கல்வி எனக்கு சரியில்லை நண்பா.
வெளியேறும் வாசலின் பதட்டத்தில்
நீங்களே தான் அற்புதம்.
என் முறை.
சரி, நாம ஏதாவது யோசிக்கலாம். அது ஒரு முறை.
சரி,
நீங்க பாஸ்.
இது இன்னும் வேலை செய்கிறது.
ஏய் நண்பா, இதோ. பரவாயில்ல, நாங்கள் வெளியேறியுள்ளோம்.
செல்வோம். ஹாய், புதிய இரும்பல் நல்ல குட்டி.
என்ன பிரச்சனை? ஐயோ, என் பை குளிர்ந்து விட்டது. அது போர்டு போன்ற பொருளால் ஆனது.
அப்படியே இதை உடைப்போம். ஓடும் நண்பர்களே.
By by.
பாருங்க பாஸ், இந்த வீடியோவை லைக் பண்ணவும், கருத்துக்களை பகிரவும் மற்றும் எங்களது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
கீழே என்னை பிடித்துக் கொள்ளவும்.
விரைவில் சந்திப்போம். பை.